1986இல் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் அம்மன் கோவில் கிழக்காலை திரைப்படத்தில் சின்னமணி கதாபாத்திரத்தில் கதாநாயகராக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கண்மணி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ராதா அவர்கள். ராதாவின் அப்பா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் படத்தில் வில்லனாக. கண்மணியின் அம்மா கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகை ஸ்ரீவித்யாம்மா அவர்கள். சேகர் கதாபாத்திரத்தில் அடியாளாக நடிகர் நளினிகாந்த் ஐயா அவர்கள். சுந்தரம் கதாபாத்திரத்தில் நடிகர் ராதாரவி ஐயா அவர்கள் சிறப்பு தோற்றத்தில். காத்தவராயன் கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் நண்பராக நகைச்சுவை நடிகர் செந்திலையா அவர்கள். ஸ்ரீவித்யாவின் அண்ணன் கதாபாத்திரத்தில் தர்மலிங்கமாக மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். சுருளி கதாபாத்திரத்தில் நடிகர் சூரியகாந்த் ஐயா அவர்கள் அடியாளாக. விஜயகாந்தின் தங்கை கதாபாத்திரத்தில் நடிகை சுசித்ரா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.